Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். Broadway பேருந்து நிலையத்தில் புனரமைப்பு பணிகள் காரணமாக ராயபுரத்தில் தற்காலிக பஸ் நிலையம் அமைக்கப்பட உள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையின் மிக பழமையான பேருந்து நிலையமாக Broadway பேருந்து நிலையம் இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு வரையான பழைய தலைமுறைக்கு சென்னை பஸ் ஸ்டாண்ட் என்றால் அது Broadway என்பது மட்டும்தான் தெரியும். அதுதான் சென்னை தலைநகருக்கான பேருந்து நிலையமாக இருந்தது. தொடக்கத்தில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் தொடங்கி பல்வேறு பகுதிகளுக்கும் இங்கிருந்து தான் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. கன்னியாகுமரியிலிருந்து காக்கிநாடா வரை போகும் அனைத்து பேருந்துகளும் இங்கே தான் வந்து போய் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு போக்குவரத்து நெரிசல், இடப்பற்றாக்குறை உள்ளிட்ட பல காரணங்களால் Broadway யிலிருந்து தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட தொலைதூர பகுதிகளுக்கு இயக்கப்பட்ட பேருந்து பயண சேவைகள் அப்போது புதிதாக கட்டப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு மாற்றப்பட்டன. அப்போது மக்கள் பலரும் இவ்வளவு தூரம் உள்ள பேருந்து நிலையத்திற்கு சென்று எப்படி வெளியூர் பயணத்தை மேற்கொள்வது என கவலைப்பட்டனர். ஆனால் அடுத்த சில வருடங்களில் ஆசியாவின் மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. தற்போது கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து Broadway பேருந்து நிலையத்தில் பெரும்பாலும் மாநகர பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக திருவள்ளூர், ஆவடி, பூந்தமல்லி, தாம்பரம், கிளாம்பாக்கம் என சென்னை மாநகருக்குள்ளாகவே பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. Broadway பேருந்து நிலையம் அருகில் ரயில் நிலையம், நீதிமன்றம், குறளகம், வணிக வளாகங்கள், பஜார், சந்தைகள் என முக்கிய பகுதியாக பாரிமுனை இருப்பதால் நாளொன்றுக்கு சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பயணிகளை கையாளும் பேருந்து நிலையமாக Broadway பேருந்து நிலையம் முக்கியம் வாய்ந்ததாக இருந்து வருகிறது. அதே சமயம் இந்த பேருந்து நிலையம் சரிவர பராமரிக்கப்படாமல், நவீன வசதிகள் மேற்கொள்ளப்படாமலும் கைவிடப்பட்டதால் பொலிவிழந்து அடிப்படை வசதிகளே மோசமான நிலையில் இருக்கும் சூழலுக்கு உள்ளானது. இவற்றையெல்லாம் சரி செய்து Broadway பேருந்து நிலையத்தை நவீன முறையில் மேம்படுத்த வேண்டும் என பல ஆண்டுகளாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Broadway பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு புதிதாக பார்க்கிங் வசதிகள், வணிக வளாகங்களுடன் கூடிய மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை அமைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்தது. ஆனால் பெரிய அளவில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. தற்போது இந்த பேருந்து நிலையத்தை ஒருங்கிணைந்த போக்குவரத்து முனையமாக மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்திற்கு ரூபாய் எட்நூத்தி இருபத்தி மூணு கோடியை அரசு ஒதுக்கியுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகளுக்காக Broadway பேருந்து நிலையத்தில் உள்ள கட்டிடங்கள் முழுவதுமாக இடிக்கப்பட உள்ளன. பின்னர் அங்கு ஒன்பது மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் கூடிய நவீன பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளது. அதேபோன்று Broadway யில் உள்ள குறளகம் கட்டிடம் இடிக்கப்பட்டு பத்து மாடிகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்பட உள்ளது. அங்கிருந்து மெட்ரோ ரயில் நிலையம், புறநகர் ரயில் நிலையம் என அனைத்தும் இணைக்கும் வகையில் நடைமேம்பாலம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணியை chennai metro ரயில்வே, சென்னை மாநகராட்சி, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஆகியவை இணைந்து மேற்கொள்கின்றன. ஆகவே சென்னை Broadway பேருந்து நிலையம் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தள்ளி ராயபுரத்தில் உள்ள சென்னை துறைமுகத்துக்கு சொந்தமான மூன்று புள்ளி நான்கு ஆறு ஏக்கர் நிலத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்படுகிறது. இந்த நிலத்தில் சாலைகள் அமைத்தல், நிழற்குடைகள், கழிப்பறைகள் அமைத்தல், குடிநீர் மற்றும் ஓய்வு அறைகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. சுமார் ஏழு புள்ளி ஒரு கோடி செலவில் முனையத்தை அமைப்பதற்கான பணி ஆணையம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளை முடிக்க மழை போன்ற இடையூறுகள் இல்லாமல் முப்பத்தைந்து நாட்கள் தேவைப்படும்.
இப்பணிகள் முடிந்த பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு ராயபுரத்தில் பேருந்து நிலையம் தற்காலிகமாக செயல்படும். நவீன பேருந்து பணிகள் முடிந்ததும் மீண்டும் பூக்கடை அருகே பேருந்து நிலையம் மாற்றப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.